ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு தமிழ் சினிமாவில் எப்பயாவது ஒரு தடவை அத்தி பூத்தாப்புல தான் ஒரு படம் வருது. அந்த படம் தான் எல்லா குடும்பங்களோட போய் பார்க்கலாம், ஜாலியாக என்டர்டெயின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சில படங்கள் தான் வருது. அதில் சமீபத்தில் நம்ம பார்த்த படம் உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், டூரிஸ்ட் ஃபேமிலி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி படங்கள் இப்போ நிறையா வருமா சார் அப்படிங்கிற கேள்விக்கு உடனடியாக பதிலை கொடுத்துருக்காரு KarthikeyanMani இயக்குனர். அந்த படத்துடைய பேர் madras matinee. Madras matinee அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து என்ன மாதிரியான ஒரு ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு படத்தில் பார்க்கும்போது ஒரு அருமையான வாழ்வியல் கதையை ஒரு படமாக கொண்டிருக்காங்க. அந்த படத்துடைய டீம் இன்னைக்கு நமக்காக வந்திருக்காங்க. வணக்கம் இயக்குனர் KarthikeyanMani and music director Balasarangan, Kaali Venkat அவர்கள், வணக்கம் ரோஷினி பிரியன்.
வணக்கம். வணக்கம்.
ஸோ இந்த டீம் இவங்க தான் வந்து அந்த மெட்ராஸ் மேட்னியுடைய ஒரு கம்ப்ளீட் டீம். இந்த கதையில வந்து அவ்வளோ சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்கள்ட்ட நம்ம நிறைய கேட்கணும்னு நினைச்சோம், அதை இப்போ கேட்க போகிறோம். சார் வணக்கம். முதல்ல இயக்குனரிடம் ஒரு கேள்வி, இப்படி ஒரு கதையை எப்படி தேர்ந்தெடுத்தீர்கள் அப்படின்னு.
ஆம், இந்த கதை வந்து சொல்லப்படாத கதை. இப்போ நான் பிறந்து வளர்ந்தது வந்து எம்ஜிஆர் நகர், சென்னை தான். ஸோ நான் இது வந்து ஒரு அப்சர்வேஷன் தான். நம்மளை சுற்றி இருக்க மக்கள் ந- நம்மளே அப்சர்வ் பண்ணுறது, அம்மா அப்பா. ஆம், உ- உண்மையிலேயே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உழைப்பு ரொம்ப பயங்கர க- ஒரு அஹ், பெரிய ஜேர்னி. அது ஒரு முப்பது வருஷம் உழைப்பு. அதுக்கப்புறமா அந்த பசங்க தலை எடுத்தா உண்டு. ஸோ இந்த சப்ஜெக்டை வந்து சினிமாவாக மோ ரொம்ப ரெப்ரசன்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கொலை இருக்காது, கொள்ளை இருக்காது. ஆம், எனக்கு அதுதான் சேலஞ்சாக பட்டுது. ஸோ இந்த சாதாரண கதையை தியேட்டருக்கு எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் எனக்கு ஒரு நோக்கமாக இருந்தது. அதுவும் இன்னொன்று வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டெய்லி ஓடுறாங்கல்ல, கடைசியில் சொல்லியிருப்பார், தான் முன்னேற வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சும் ஆஹ் ஓயாத ஓட்டம், அவங்க தான் ரியல் ஹீரோஸ்ன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அவங்கள ஹைலைட் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு தேட்டர் படமாக. அதான் அது அங்கேருந்து ஆரம்பிச்சது தான் அது.
அங்கேருந்து ஆரம்பிச்சு. ஆனால் இந்த கதையில் எப்பயும் ஒரு இயக்குனர் வந்து ஒரு படம் எடுக்கும்போது சொல்லுவாங்கல்ல, தனக்கு ஏற்பட்ட ஒரு பாதிப்பு அப்படின்னு. நீங்கள் எம்ஜிஆர் நகர்ன்ட்டீங்க, உங்கள் ஏரியாவில் யாரும் அந்த ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தா?
ஆக்சுவலி ஆட்டோ வந்து ஒரு சிம்பிள் தான். எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஆட்டோ ஓட்டுநர் யாருமே தெரியாது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அவர் கிட்டத்தட்ட ஆட்டோ ஓட்டினாலும் சரி, கேப் ஓட்டினாலும், இல்லை மளிகை கடை வச்சுருந்தாலும், இன்ஃபேக்ட் மளிகை கடைக்காரர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். ஆட்டோ வந்து ஒரு சிம்பிளாக தான் நான் பார்த்தேன் அது. அதனால தான் ஆட்டோ ஓட்டுற அந்த டெய்லி ரொட்டீன் உள்ள ரொம்ப டீட்டெயிலாக போயிருக்க மாட்டேன். மக்கள் வந்து அவங்க அப்பா என்ன வேலை பண்ணாலும் அதை ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் நான் அந்த ஆட்டோ ஸ்டாண்ட் எங்கே நிற்பார், என்ன கஸ்டமர், அதுக்குள்ளே நான் போகல. அது யாராக வேணா இருக்கலாம். அப்சர்வேஷன் தான், சுற்றி வளர்ந்த மக்கள். அஹ் எனக்கு வந்து லைஃப்பில் ஓரளவு ஒரு நல்ல க்ரோத் இருந்தது. நான் அந்த மாதிரி ஒரு இடத்துல ப- பிறந்து வளர்ந்து இப்போ எனக்கு திரும்பி பார்க்குற ஒரு ஸ்பேஸில் நான் இருக்க போகும்போது என்ன ஒரு இன்க்ரெடிபிளான லைஃப் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அங்கேருந்து வந்தது தான் அந்த கதை.
ஸோ இந்த கதையில் வந்து கதாநாயகனாக, கதையின் நாயகனாக காளி வெங்கட். ஸோ காளி வெங்கட் வந்து வணக்கம் சார்.
வணக்கம்
காளி வெங்கட் வந்து இன்னைக்கு இந்த திரைப்படத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன், ஒரு காட்சி வந்தாலும் அந்த ஒரு காட்சி நம்ம மனசை உரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆரம்பத்துலேருந்தே வந்து உங்களுடைய திரைப்படங்களில் உங்களுடைய காட்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். எனக்கு காளி வெங்கட் நடிக்கிற மாதிரியே இருக்காது, காளி வெங்கட் இயல்பாகவே இப்படி தான் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்துடும். அதில் நீங்கள் இந்த சிரிச்சுக்கிட்டே பேசுகிறது, வந்து உங்களுடைய இயல்பு. படத்தில் பார்க்கும்போதும் அந்த ஒரு ரெண்டு மூணு ஷாட்லாம் வந்து என்னடா பாப்பா அப்படின்னு கேட்குற அந்த ஷாட் வந்து எத்தனை பேருக்கு அது டச் ஆச்சுன்னு தெரியல. எனக்கு பயங்கரமாக டச் ஆயிடுச்சு. ஒரு என்ன ஒரு இருபது வருஷம் அந்த பொண்ணை எப்படி வளர்த்தாருங்கிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தையில் என்னடா பாப்பா அப்படின்னு கேட்டு அந்த சிரிக்கிற ஷாட். எப்படி இந்த கதையை வந்து அவர் சொன்னோன்னே இந்த மாதிரி ஒரு படம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது என்ன மாதிரி அக்செப்டன்ஸ் உங்களுக்கு அதில்?
எனக்கு வந்து அவர் இந்த படத்துக்கு கதை சொல்கிறதுக்கு முன்னாடி அவரோட கதையை ஒன்று சொன்னார். அவர் நான் அவர் இங்கே வரைக்கும் எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சு கதை சொன்னார். அதுவே எனக்கு புதுசாக இருந்துச்சு. நம்ம எங்கே காஃபி ஷாப்லாம் சினிமா கம்பெனி ஆஃபீஸில் தான் உட்காந்து கேட்போம். இது வந்து புதுசாக வீட்டுக்கு கூப்பிட்டு வீட்டில் வச்சு கதை சொன்னார். கதை சொல்கிறதுக்கு முன்னாடி அவரை பற்றி சொன்னார். அப்போது எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. என்ன, ஒரு இடத்துல இருந்து ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு இடத்துல ஒரு சொந்தமாக IT company வச்சு அதில் ஒரு ஐம்பது அறுபது பேர் வேலை பார்க்குற இடத்துல வந்திருக்காருன்னா, அப்போது நிச்சயமாக அவர் ஜீரோலேருந்து ஆரம்பித்து வந்தவர்னா அவருக்கு ஒரு அந்த குரோத் எப்படி வந்திருக்கும்னு நமக்கு தெரியும். அப்போ கண்டிப்பாக ஒரு மோசமான படம் எடுக்க மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்புறம் இந்த கதையை சொன்ன கதையை கதை இந்த கதைக்குள்ளே நீங்கள் அதான் தேடி பார்த்தா லேயராக நமக்கு இந்த உலகத்தில் பாத்திராத ஒரு அதிசயமாக அதுக்குள்ளே இருக்காது. நம்ம தினமும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ரொட்டீன் தான். அதை வந்து ஸ்க்ரீனில் எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்னு ஒரு ஐடியா சொன்னார். அது எனக்கு புதுசாக இருந்தது. அப்புறம் அவருக்கு பிடிச்ச படம்லாம் சொன்னார். அது எனக்கு பிடிச்ச படமாக இருந்துச்சு. சரி இது போதும், இதுக்கு மேலே ஒன்று
அப்படி அப்படி என்ன பிடிச்ச படத்தை சொன்னார்?
காக்கா முட்டை சொன்னார், ஆரண்ய காண்டம் சொன்னார்.
நான் நினைச்சேன் சார், ஒரு பர்டிகுலர் சீன்ல எனக்கு காக்கா முட்டை வந்துட்டு போச்சு ஆக்சுவலாக. ஆனால் அந்த பாட்டி வந்து பாலில் சுட வச்சு தரேன் குடிக்கிறியா அப்படின்னு கேட்குற ஷார்ட்ல அப்படி வந்து அந்த குழந்தை உட்காரும் போது நான் யோசிச்சேன், ஓ இது இந்த மாதிரி ஒரு ஃபிலிமா இருக்கு அப்படின்னு. சூப்பர். ஆ வேற என்ன படம்லாம் சொன்னார்?
அப்புறம் ஆரண்யகாண்டம் சொன்னார், அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
ஆ
அப்புறம் இன்னும் ரெண்டு படம் ஞாபகம் இல்லை. ஆனால் எல்லாமே கொஞ்சம் நெருக்கமாக இருந்தது. சரி அப்போது இவர் கண்டிப்பாக எனக்கு அவேவா ஒன்று எனக்கு சொல்லி கொடுத்து நடிக்க சொல்ல மாட்டார், ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சது தான் சொல்லுவாருன்ற நம்பிக்கை இருந்துச்சு. அப்புறம் இந்த ஒரு சாதாரண கதையை வந்து நான் இந்த இந்த ஸ்க்ரீனில் வந்து இப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்னு ஒருத்தர் முயற்சி பண்ணுறாருல, அது கண்டிப்பாக ஒரு நல்ல முயற்சியாக தான் இருக்கும். அப்புறம் இன்னொன்று இவர் இவரோட அந்த சொந்த வாழ்க்கையில் இருக்க ஸ்கில் இருக்குல்ல, இந்த படம் எப்படி ரிலீஸ் பண்ணிடுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆ
இல்லை எடுத்து பொட்டியில் வச்சுட்டாருன்னா என்ன பண்ணுறது, அந்த அந்த பயம் இல்லாமல் இருந்துச்சு. அவ்வளோதான். அதுக்கு மேலே வேற.
ஆ அது அது இயக்குனர் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தான். ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கள விட ஐடி கம்பெனியே வச்சு நடத்துகிற ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை எடுத்தாருன்னா ரிலீஸ் பண்ணிடுவாரு. அவருக்கு ஒரு பிஸ்னஸ் தெரியும் இல்லை?
ஆமாம், அது அந்த இது எனக்கு இருந்துச்சு. அது வியாபாரம் அவருக்கு தெரியும்.
ஆ அது நான் அது ஒரு பெரிய பிலீஃப் அது.
ஆ
ஸோ இந்த படத்தில் வந்து எப்பவுமே இப்போ நீங்கள் கதாநாயகனா, அதை கதையின் நாயகனா படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரிங்கிறது ஒரு சில படங்கள் தான் கிடைக்கும். இப்போ இந்த படத்தில் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததா? நார்மலாக நம்மகிட்ட ஒருத்தர் கதையின் நாயகனாக சொல்லும்போது எனக்கு இந்த மாதிரிலாம் சில விஷயம் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் நார்மலாக வச்சுருப்பீங்களா?
இல்லை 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 நான் வந்து இந்த இந்த கதையை நான் எப்படி அப்ரோச் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, நான் எல்லாம் மற்ற படங்களில் அவர் குணச்சித்திரோட நடிக்கிறதே வந்து இந்த படத்தில் கொஞ்சம் பெருசாக எழுதியிருக்காருன்னு நம்புகிறேன், அவ்வளோதான்.
எதுவும் கிடையாதா?
மற்றபடி நம்ம ஒரு கதையை தூக்கி சுமந்து இந்த படத்தை பார் பயங்கரமான ஒரு ஹிட் ஆக்கி காட்டுறேன், இறங்குற வேட்டியை மடித்து கட்டிட்டு ஸ்லோ மோஷன் அந்த மாதிரிலாம் எதையுமே எனக்குள்ளே வரல. எப்படி இது மாதிரியான ஒரு ரோல் நம்ம ஒரு படத்தை கொடுத்து ஒரு ஸ்டார் படத்தில் கொடுத்தாங்கன்னா அந்த ரோலை நம்ம ஜென்யூனாக பண்ணுற ட்ரை பண்ணுவோம்ல, அதே கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அதை பண்ணுவான், சரியாக பண்ண ட்ரை பண்ணுவோன்னு பண்ணது தான். அதை அவர் பண்ண வச்சிட்டாரு, வந்துச்சு, அவ்வளோதான்.
இது எனக்கு ஆனால் இன்னொரு டவுட் இருக்கு சார்.
எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லை.
இப்போ காளி வெங்கட் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம இறுதி சுற்றுல வந்து ஒரு ஒரு வயசு பொண்ணுக்கு அப்பாவா நடிச்சிருந்தாரு. நாம இந்த கதைப்படி வந்து ஒரு வயசு பொண்ணு காமிக்கணும் அப்படின்னா வந்து அந்த அப்பா கேரக்டர்னா காளி வெங்கட் தான் கேட்டா. அப்படி ஏதாவது சஜஷன் இருந்தா உங்களுக்கு?
இல்லை சார், ஆக்சுவலி உண்மையா இல்லை. காளி சாரை நான் ஃபர்ஸ்ட் வாட்டி பார்த்தது வந்து கார்கியில்.
இல்லை, அந்த படம் மட்டும் தான் பார்த்துருக்காரு. நான் நடிச்ச படம் தெரியும் எனக்கு. ஏன்னா அவர் நிறைய தமிழ் படம் அவ்வளோ பார்த்தது இல்லையா.
இல்லை, பொதுவாகவே நான் படம் பார்க்கறது கம்மியாயிருச்சு. அப்புறம் யாராவது திட்டு போறாங்க, நான் தமிழ் படம்லாம் பார்க்க மாட்டாங்க.
அது
இல்லை இல்லை, பொதுவாக படம் பார்க்கறதுக்கு ரொம்ப கம்மி பா கம்மியாயிருச்சு.
அதனால ஒன்றும் இல்லை சார்,
இல்லை, மணிகண்டன் சாருமே அதிகமாக படம் பார்க்க
தியேட்டர்ல ஆடியன்ஸ் அதே தான் சொல்றாங்க,
ஆமா, கரெக்ட்.
மாட்டாரு, அவரே சொல்லுவார்.
அவங்களும் படம் பார்க்கறது ரொம்ப கம்மியாயிடுச்சு.
இது அபிஷேக் ராஜா மூலமாக தான் காளி சார் எனக்கு கனெக்ஷன்.
Okay okay.
So கார்கில பார்க்கும் போதே வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப உண்மையாக இருந்தது. எனக்கு அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு எக்ஸ்பிரஷன்லேருந்து இன்னொரு எக்ஸ் எக்ஸ்பிரஷன் டிரான்சிஷன் ஆகும்போது அது நமக்கே தெரியாமல் ஆகணும். அது வந்து மெக்கானிக்கலாக ஆகக்கூடாது. அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் எனக்கு எப்பவுமே ஆகாது. ஸோ நான் ரொம்ப விரும்பி பார்க்குற படங்களை வந்து எது மோசமாக இருந்தாலும் ஆக்டிங் உண்மையாக இருந்தால் எனக்கு பிடிச்சிரும் பொதுவாகவே. அது உள்ளே ஈர்த்துரும் ஆடியன்ஸை. காளி சார் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆக்டர். அவ்வளோ அனுபவம், ரியல் லைஃப், அவ்வளோ ரியல் லைஃப் அனுபவம். ஸோ வந்து ஒரு ஒரு இன்னொருத்தர் வழியை புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல சார், அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் ஒரு ஆக்டருக்கு. முக்கியம் ரைட்டருக்கும் சரி, எல்லாருக்குமே சரி, படம் எடுக்கிறவங்களுக்கு எஸ்பெஷலி மற்றவங்களோட வழியை வந்து நமக்கு சினிமாவில் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியணும். அது எழுத்துல இருந்தும் ஆக்டிங்ல இருந்தும் மியூசிக்ல இருந்துமே அது அப்போ தான் வந்து உண்மையிலேயே போய் சேரும். காளி சார் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆக்டர் தான். அவருக்கு அந்த வலி, பொதுமக்களோட வலி, அவங்களோட கஷ்ட நஷ்டம், சந்தோஷம், இது சின்ன சின்ன சந்தோஷம் எங்கே இருக்குது எல்லாமே அவர் லைஃப்பில் பார்த்தது தான் அது. நான் அவர்கிட்ட அப்பப்போ கிண்டல் பண்ணுவேன். அவர்கிட்ட நான் ரொம்ப ஷூட்டிங்கில் வந்து சீன்ஸாக லென்த்தியாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி எனக்கு ஞாபகமே இல்லை. சும்மா சீனை ஒரு வாட்டி விசாரி தான் இன்றைக்கி இந்த சீன் சார் அப்படின்னு ரொம்ப ஹை லெவலில் பேசுவோம். வந்து பின் பின்னிடுவார். அப்படியே ரொம்ப ரியலாக இருக்கும். நாங்கள் எல்லாம் நினச்சிப்பாங்க இது ஏதோ பயங்கரமாக ரிஹர்ஸ் பண்ணிவிட்டு, இல்லை நானும் அவரும் பயங்கரமாக வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கேரக்டர்லாம் பில்ட் பண்ணிவிட்டு, அந்த மாதிரி எந்த விதமாக டைமும் நாங்கள் ஸ்பெண்டே பண்ணல. அதை வந்து ஸ்பாட்டில் ரொம்ப இயல்பாக ந நடக்கும். நான் யோசிச்சிருக்கேன், இவர் எங்கே ஏதாச்சும் தெரியாமல் ட்ரெயின் பண்ணுறாரா இல்லை என்ன பண்ணிட்டு இருக்காருன்னும் போது எனக்கு இப்போ தான் அதுக்கே ஆன்சர் புரியுதுன்னு நினைக்கிறேன். ரியல் லைஃப் அனுபவம் தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதில் முதல்ல நம்ம நீங்கள் சொல்லும் போதே அந்த கேரக்டர் பேக் ஸ்டோரி அதோட தன்மை எல்லாமே நமக்கு உள்ளே வந்தது. ஸோ அதை தான் நம்ம திரும்பவும் பண்ண போகிறோம். அது அந்த சீனுக்கு என்ன எமோஷனோ அதை அது அந்த கேரக்டர் வழியாக செய்ய போகுது.
ஒரு க கதைப்படி வந்து அவர்கிட்ட சொல்லும்போது இவங்க தான் வந்து பொண்ணு கேரக்டர் அப்படிங்கும்போது காளி வெங்கட் சார் இந்த படத்துல எனக்கு இவ்வளோ பெரிய பொண்ணா சார் கேட்டாங்க.
இல்லை இல்லை, எனக்கு கதை சொல்லும் போது காசிங் யாருமே ஃபைனல் ஆகல, நான்
அதெல்லாம் சொல்லவே இல்லை.
ஆமாம்
தான் ஃபஸ்ட்டு ஃபைனல் ஆனா நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் தான் எல்லாரையும்
டேடி
ஆமாம்
பேசினாங்க.
டேடிலேருந்து தான் கதை.
ஆமாம்,
டாடியிலேருந்து. ஆமாம், ஏன்னா இந்த படம் அந்த கரெக்டான எதை வேணால் தேத்திடலாம், ஆனால் அந்த கரெக்டான அப்பா கிடைக்கலன்னா எடுக்க வேண்டாம்னு தான் இருந்தேன். நான் ரொம்ப ஒன் இயர் வெயிட் பண்ணேன் ஆக்சுவலி. அந்த அப்பாவை தேடிக்கிட்டே இருந்தேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆளுங்கிட்ட பேசி எங்கள் ஸ்கிரிப்ட் படித்தவங்க எல்லாருமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால காளி சாரை மட்டும் தான் ஸ்கிரிப்ட் கொடுக்காம ஏமாத்திட்டேன். ஸோ என் காளி சார்கிட்ட வந்து நான் இப்போ முடிவு பண்ணேன், ஆஹா ஸ்கிரிப்ட் கொடுத்த ஆபத்து.
வேண்டாம்னு சொன்னாங்க நீங்கள் வருத்தப்படுவாங்க.
ஆ ஆமாம் இருக்கலாம், தெரியல.
ஏன்னா இல்லை ஆக்சுவலாக என்னன்னா மேபி சில பேருக்கு வந்து படிக்கும்போது அந்த உணர்வு இருக்குமான்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம் அது இல்லை கரெக்டு கரெக்ட்.
நீங்கள் விஷுவலாக சொல்லும் போது வேணால் அந்த உணர்வு வந்திருக்கும். நீங்கள் அவர்கிட்ட கதையை வேற சொல்லிட்டீங்க.
இல்லை ஆக்சுவலி ஸ்கிரிப்டாக அது கொஞ்சம் கஷ்டம் தான் இன்டர்பிரேட் பண்ணுறது. ஏன்னா அதில் வந்து அந்த வாய்ஸ் ஓவர் இருக்கும், அந்த கட்ஸோட பேசிங் வந்து அதை எவ்வளோ கரெக்டாக இன்டர்பிரேட் பண்ணுறாங்கன்றது கொஞ்சம் கேள்விக்குரியது. அது இப்போ நான் பார்த்துனேன் எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு அது வந்து அந்த பேசிங் வந்து கன்வே ஆகலையோன்னு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங்.
இல்லை எனக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் சொல்லியிருப்பார்.
பட் ஆமாம் ஆமாம்
ஆனால் அதுக்குள்ளே எனக்கு நான் அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் மட்டும் புரிஞ்சு, இந்த அப்பா எப் என்ன இந்த அப்பா கோல் இருக்கும். இப்போ நம்ம அடிப்படையாக சினிமா பார்க்கும்போது ஒரு கதை ஆரம்பித்து அது ஒரு கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ளே போய் அந்த கான்ஃப்ளிக்டை சரி பண்ணுறவங்க தான் ப்ரொட்டகனைஸ்ட் அப்படின்னு நம்ம வந்து பா பார்த்து வச்சுருக்கோம்ல. அது வந்து இந்த இந்த கதைக்குள்ளே அதுவாக அது சொல்லவே இல்லை. இவர் என்ன சொன்னார்னா, நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது அதுதான். இவர்கிட்ட கதை கேட்கும்போது என்ன இவருக்கு என்ன கான்ஃப்ளிக்ட் இருக்கும், இவர் எதை ஜெயிச்சு கிளைமேக்ஸில் வந்து நிற்க போகிறாரு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து இவர் சொல்லும்போது ஓவராலாக சொல்லி முடிக்கும்போது அந்த பாயிண்ட்டை சொல்லிட்டாரு. என்னென்னா, சின்ன வயசில் நம்ம அப்பா அம்மா கிட்ட ரொம்ப புரண்டு விழுந்து அப்படி அந்த ஸ்பரிசத்தோடையே இருப்போம். அப்படியே வளர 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 அந்த உடம்பு அந்த ஸ்பரிசத்துலேருந்து விலகும். ஒரு பதினாறு பதினேழு வயசுலலாம் வந்து அப்பா கிட்ட அம்மா கிட்ட அவ்வளோ நெருக்கமாக பழகாமல் அந்த விலகுதல் இருக்குல்ல, அதில் அந்த ஸ்பரிசத்துக்காக ஏங்குற ஒரு அப்பாவாக அவர் இருந்துட்டு இருப்பார். அப்புறம் ப பசங்க வந்து எதிர்த்து பேசுகிறாங்க நம்மளை, நம்ம வந்து ஒரு வேளை ஒரு இயலாமையில் இருக்கிறதுனால தான் நம்ம பசங்க நம்ம விட்டு விலகுறாங்களோன்னு அவருக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தினாலேயே அவர் இது இந்த லைஃப்பை இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பார். ஆனால் அவரால் அவரால் இயல்புல எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு தன்மை இருந்துச்சுல. சரி, இதுதான் இந்த படத்தோட கதைன்னு நான் நம்பிக்கிட்டேன்.
சின்ன என்னன்னா சின்ன வயசுல எல்லாரும் அப்பா தான் ஹீரோன்னு நினைப்போம். பட் நம்ம அறியாமலே நமக்கு எப்போ இது நடந்ததுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த வழி வந்து இப்போ நான் யோசிச்சு பார்க்கும்போது ஒரு இப்போ இப்போ வந்து ஒரு சாதாரண ஆம்பளை வந்து மரியாதை கிடக்கிற ஒரே இடம் வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே தான் ஒரு ராஜா. வெளிலலாம் போனால் அநேகமாக இப்போ ஆட்டோ யூனிஃபார்ம் போட்டு போனாலே உங்களை எப்படி யார் ட்ரீட் பண்ணுவா, போலீஸ் எப்படி ட்ரீட் பண்ணுவோம்.
இல்லை, அதுக்கு ஒரு சீன் வச்சுருந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
நீ என்னைக்கா இருந்தாலும் என் வண்டியில் வர்றது அவருக்கு பிடிக்காது, ஆட்டோ ஆட்டோவில் கூட்டு போக மாட்டான்னு.
ஆமாம்.
அது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக பல ஆட்டோக்காரங்க உள் மனசில் இருக்கிற ஒரு உணர்வு அது.
ம்
சரி, அதுதான் சொல்கிறேன், இந்த படத்தில் வந்து ஒரு உணர்வுகளின் பதிவாக ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொருத்தரும் மைண்டில் ஒரு தாட் இருக்கும்.
கரெக்ட். ம்
அந்த தாட் என்னங்கிறது தான் விஷயம்.
correct correct.
அது ரொம்ப நல்லா பதிவு செஞ்சுருந்தீங்க, அருமை.
Thank you brother. Thank
அதில் எனக்கு எகெயின் வந்து ரோஷினி அவங்கள செலக்ட் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு தமிழ் சீரியலில் ஃபஸ்ட்டு பாரதி கண்ணம்மா தான் முதல் சீரியல். பாரதி கண்ணம்மாவில் வரும்போது அவங்கள வந்து ஒரு கலரில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாக்காக இருக்கிற ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. இந்த படத்துலையும் அதே மாதிரி வந்து இந்த குழந்தை வந்து கேட்கும், நான் கருப்பாக இருக்கானாப்பா அப்படின்னு சொன்னோன்னே போயிட்டு அது ரீசன் வந்து ரிலேட் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுவாங்க சினிமாவில் வந்து ரிலேட் பண்ணிக்கிறது, அது கொஞ்சம் ஈஸியாக ரிலேட் ஆகும் சார்னு. ஆனால் ரோஷினியோட ஒரிஜினல் கலர் அது கிடையாது, அவங்க அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி கேரக்டர்னா அவங்க பண்ணால் ரிலேட் பண்ணிப்பாங்க மக்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு செலெக்ஷனா?
இல்லை சார், கண்டிப்பாக இல்லை. என்னன்னா ஒன்ஸ் அகெயின் இது வந்து ஒரு ரியாலிட்டியோட ரிஃப்ளெக்ஷன் தான். நம்ம ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் அவங்க வந்து ரொம்ப ஃபேராக இல்லைன்னா தவிர அவங்கள வந்து அவங்களுக்கு இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அது வந்து ஒரு நம்ம ஒட்டுமொத்த எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது. நம்ம ஊரில் பிறக்கிற எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் ஓரளவு ஒயிட் ஸ்கின் இல்லைனாலே வந்து அந்த ஒரு சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்க தான் செய்யுது.
ஆமாம், எல்லாருக்குமே அது உண்டு.
உலக அளவில் இருக்கு சார்.
ஆ,
ஆமாம்
எதுக்கு நம்ம ஊர்ல
அவ்வளோதான்.
ஆமாம்.
உலக அளவில் இருக்கு.
ரோஷினி இதில் நான்
அந்த அந்த ஒரு விஷயம் ஆம்பளைங்களுக்கு இல்லவே இல்லை.
ஆமாம் சார், நம்ம நமக்கு தொப்பன்னு நினைக்கிறேன், தொப்பை கம்மி பண்ணு.
ஒரு கிரீம் இல்லை, ஒன்றும் இல்லை. அது அது நம்மளால முடியாது சார். அதுவாது பரவாயில்ல, கிரீமாவது இருக்கு. இதுக்கு என்ன கிரீமை தர?
கரெக்டு. ஆனா என்னாச்சுன்னா நீங்க சொல்ற மாதிரி ரோஷினி வந்து நான் ரோஷினி ஆக்சுவலி நான் நினைச்சளவு நீங்க டார்க் ஸ்கின் இல்ல. ஏன்னா சீரியல்ல நல்லா பெயிண்ட் அடிச்சு நம்மள ஏமா
இல்ல, அவ அவர் நான் நினைச்சேன் அதை. ஏன்னா அவங்க அவர் நான் நான் படம் பார்க்கும்போது நினைச்சேன், இவர் எதிர்பார்த்தா கூப்பிட்டு போனா அவங்க டார்க் ஸ்கின் கிடையாது அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா. என்ன ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இப்ப நான் என் அக்காவே பார்த்திருக்கேன். சின்ன உண்மையை சொல்லணும்னா என் அக்கா சின்ன வயசுல ரொம்ப கருப்பா இருப்பா. எப்படியோ கிரீமை போட்டு கிரீமை போட்டு ஆமா.
அதான் அது எங்கேயோ வந்திருக்கு, அதை தான் கேட்டேன். ஏன்னா ஒரு இயக்குனருக்கு அந்த படம் எடுக்கும்பொழுது உண்மையா வாழ்க்கையில நடந்த அது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என் வாழ்க்கையில் நடக்கல சார், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நடந்தது, எய்த்து வீட்டுக்காரருக்கு நடந்ததுன்னு. ஆனா எனக்கு கிளியரா தெரியும் அது எங்கேயோ உங்க மனசுல பாதிச்சிருக்கு.
இல்ல சார், ஆக்சுவலி நீங்களும் என் டீம் மாதிரி கிண்டல் பண்றீங்க. என் டீம்ல வந்து எல்லாம் சொல்லுவாங்க எங்கேயோ ஒன் லைஃப்ல நடந்தெல்லாம் சுட்டு கதையை எடுத்துட்டேன்னு.
இல்ல உண்மைதான்.
பட் ஆமாம்மா, Correct correct.
அது அது நல்ல விஷயம் தானே சார். அது மிகப்பெரிய அனுபவம் இல்ல.
அதுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா அந்த பாட்டி தேங்காய் பிஸ்கெட் கொடுத்தாங்கல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என் ஆயா பண்ண விஷயம்தான் அது.
வாங்க, அப்படி வாங்க. தாய் சத்யா ஸ்கூலா
இது எம்ஏகே எம்ஏகே ஸ்கூலில்.
எம்ஏகேவா? ஓகே.
ஸோ ஆமாம், ரோஷினிட்ட நான் எப்படி எடுத்துக்கிட்டேன், நான் யோசித்தேன் போய் இவங்க கொஞ்சம் டார்க்கன் பண்ணலாமான்னு. எனக்கு அது பொதுவாக அந்த மாதிரி பிடிக்காது, அது தெரியும் ஸ்க்ரீனில் போலித்தனமாக நம்ம வந்து அதை அந்த ஆங்கிளை பிழிறோன்னு ஆடியன்ஸ்க்கு தெரியும். அதனால் நான் விட்டுட்டேன். ஏன்னா அந்த பொண்ணு பொண்ணுக்கு வந்து அந்த ஃபேர்னஸ் க்ரீம் ஒரு ஹேபிட் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நேச்சுரலி அவங்க வந்து அந்த அவங்க வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு எப்படியோ ஓரளவு டீசெண்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் அதை.
இல்லை இல்லை, எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த பொண்ணு பார்க்குற சீனில் வந்து அவங்க அந்த டைலாக் ரிப்பீட் பண்ணுவாங்க, கலர் தான் கொஞ்சம் கம்மி அப்படின்னுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நான் யோசிச்சு பார்த்தேன், ஆமாம் அந்த அம்மா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு, அதனால தான் இது கலர் கம்மியாக தெரியுது.
ஆமாம். ஆக்சுவலி ஒரிஜினல் ஸ்கிரிப்டில் பார்க்க கருப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரோஷினியை பார்த்து அப்படி சொல்ல முடியாது.
ஆ
அதனால் அந்த லைன் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என் பையன் கலர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதை நான் நேரில் பார்த்துருக்கேன்.
ஆமாம், அது
என்னதான் நீங்கள் வந்து கருப்பாக இல்லைன்னா கூட பையனை விட பொண்ணு க கலராக இருக்கணுன்ற எதிர்பார்ப்பு நம்ம சொசைட்டியில் உண்டு. அந்த அம்மா அதை தான் சொல்லும், கிஷோர் கலர்னு நினச்சேன், ஆனால் நீ கிஷோரை விட கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கேன்னுவாங்க. எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்கேன்னுவாங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னுவாங்க.
கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஓகே, ஸோ இந்த கேரக்டர் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி அது அக்செப்ட் பண்ணுறது எப்படி?
ஆக்சுவலாக தீபிகா கேரக்டர் சொல்லும் போது ரொம்ப ரிலேட்டபிளாக தான் இருந்தது எனக்கு. ஏன்னா அவர் என்னதான் அந்த ப்ரொஃபஷன் வேற வேற இருந்தாலும் இமோஷன் ஒரே மாதிரி தான் இருந்தது. ஸோ ஒரு வீட்டுக்காக அவங்க உழைக்கிறாங்க, அவங்க அப்பாவை பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க, அது எல்லாம் சிமிலராக எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற ஒரு மைண்ட் செட்டாக தான் இருந்தது. ஸோ அது எனக்கு அது அதுக்கான ஸ்பேஸும் அதிகமாக இருந்தது. தீபிகான்னு அங்கே வந்து காட்டுற இடமும் ரொம்ப அழகான இடங்களும், ரிலேஷன்ஷிப் அம்மா சீனாக இருக்கட்டும், அப்பாவோட கடைசியில் ஒரு சீனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வந்துட்டு போனாங்கன்னு இல்லாம படம் முடிஞ்ச உடனே இப்படி ஒரு அக்கா எனக்கு இருக்காங்க, இல்லை இப்படி ஒரு பொண்ணு எனக்கு இருக்காங்கன்னு அவங்கள ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் எனக்கு இந்த படத்துல இருந்தது. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் தீபிகா.
நல்லா இருந்தது. ஆனால் என்னன்னா இந்த படத்தில் எனக்கு வந்து யோசிச்சது என்னன்னா, பெங்களூரில் படிக்க போயிட்டாலே எப்படியும் அவங்க ஹைஃபையாக மாறிடுவாங்க அப்படின்வாங்க. ஃபஸ்ட்டு ஷாட்டு காமிக்கும் போது அவங்க அப்பா ஃபோன் அடிக்கிறாரு, வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஃபோன் எடுத்தாங்க. ஸோ ரெஸ்பெக்ட் பண்ணுறதுன்னு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது. என் பொண்ணு மாறவே இல்லை அப்படின்னு. அதில் அந்த இது அதே மாதிரி என்னோடய லவ் அக்செப்ட் பண்ணிக்கல, பட் இருந்தாலுமே நான் வந்து அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் பண்ணது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. ஏன்னா அது வந்து பெங்களூர்லேயே நம்ம நூற்றில் ஒரு கேரக்டர் ஒன்று பார்க்கலாம். ஏன்னா இங்கேருந்து தான் போயிருப்பாங்க, ஒசூர் பார்டரை தாண்டோன்னு அவங்க வேறு மாதிரி ஆகிடுவாங்க. அந்த அது நானே அதை யோசிப்பேன், போன வாரம் வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க, இப்போ ஏன் பெங்களூரில் வேறு மாதிரி இருக்காங்கன்னு. அது வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க. அந்த கேரக்டருக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருந்தது. எனக்கு இந்த கேரக்டர்ஸ்லாம் பார்க்கும்போது இல்லை, இதில் வந்து இந்த க்ளோஸ் டு லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா வந்து ப நம்ம லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஸோட பார்த்து பழகின ஒரு கேரக்டராக இருந்தது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சாம்ஸோட கேரக்டர்.
ஆ சாம்ஸ்.
அதில் சத்யராஜ் சார் சொல்லும்போது சொன்னார், ராங் அட்வைஸ்.
ஆமா ஆமா.
எனக்கு அதை சொல்கிறப்பே அது சொல்கிறதுக்கும் சாம்ஸ் வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கும் அந்த சிங்க் இந்த எடிட் இருந்ததுல ரொம்ப அழகாக இருந்தது. அது. அவன் வந்து அது நமக்கு எப்பவுமே இந்த மாதிரி ஒருத்தர் அமைவார், அதுதான் ராங் அட்வைஸ். அவர் வந்து கரெக்டாக சாம்ஸ் வந்து நிற்பார். அந்த கேரக்டர் இது மாதிரி உங்கள் ஏரியாவில் இருந்திருப்பாங்கல்ல? அதுவும் உங்கள் சின்ன வயசுல நீங்கள் யாரோ பார்த்துருக்கீங்க முறுக்கு தவிர.
ஆக்சுவலி இது இல்ல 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 I think எல்லார் லைஃப்லயும் அந்த மாதிரி யாராச்சும் அட்வைஸ் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு கேரக்டர்ஸ் இது.
ஆமாம் சார், என் லைஃப்லேயும் அந்த மாதிரி ஒருத்தர் ராங் அட்வைஸ் பண்ணார், அவர் மட்டும் கையில் கிடைச்சார் அப்படின்வாங்கல்ல. ஆனால் அது கண்டிப்பாக ஒன்று யாரோ ஒருத்தர்ட்ட, அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க யாரோ ஒருத்தர்ட்ட ஒரு அட்வைஸ் கேட்பாங்க, என்ன பண்ணலாம்.
அது போ ஆமா, அது சொந்தக்காரங்க பொதுவா பண்ற அது என்னன்னா ஒரு ஆளை பிக் பண்ண முடியல. இந்த மாதிரி நிறைய பேர் தப்பா அட்வைஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் எனக்கு ஞாபகத்துல இருக்கு.
இல்லை அது நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தீங்க, அந்த இன்சூரன்ஸ் போடுறவங்க ஒருத்தர்.
ஆமா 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 ஆமா
ஏன்னா அவர் தான் வந்து நம்மகிட்ட நிறைய பேசுவார், நம்ம ஃபேமிலி அவங்க ஃபேமிலியாக நினச்சி பேசுவார் இல்லை.
ஆமா. கரெக்ட் correct
அவர் தான் வந்து சொல்லுவார், என்னது லைஃப்பில் இப்படி இருக்கலாமா, எப்படி படிக்கணும் தெரியுமா, நீ உனக்கு படிப்புக்காக என்னென்ன செலவுகள் இருக்கு, அதுக்காக நான் ஒரு நல்ல பிளான் வச்சிருக்கேன்.
correct correct correct
ஆ ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த இன்சூரன்ஸ் போட்டு யாரும் முன்னேறின மாதிரி தெரியல.
<laughs>
முப்பது வருஷமாக நான் ஏமாத்திருக்காங்க இல்லை.
correct correct.
ஆனால் இதில் இந்த படத்தில் வந்து எனக்கு அடுத்த இன்னொரு முக்கியமான கேரக்டர் வந்து முக்கியமான சீன் அப்படிங்கும்போது அந்த இபி ஆஃபீஸில் ஒரு சீன். அது வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி ஒரு ப்ரொட்டகனிஸ்டாக இந்த கதையில் ஏதோ ஒரு பிரச்சனையை சமாளிக்க போய் தான் அந்த கதையில் அவன் ரைஸ் ஆகிறான் அப்படிங்கிறதான் ஹீரோயிசம்.
ஆனால் அந்த இடத்துல அக்செப்டபுளாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த இபி ஆஃபீஸரை பேசும்போது அடிக்க வரும்போது அந்த சீனை எப்படி ஒர்க் பண்ணீங்க அதை?
ம் ம் ஆக்சுவலி என்னன்னா, இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு அப்பா சின்ன வயசுல நம்ம ஹீரோன்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்க வந்து நம்ம வளரும் போது அவங்க ஏன் அப்பா ஏன் வந்து இதே இதே வேலையை பண்ணிட்டு இருக்காரு முன்னேறலன்ற ஒரு கொஷின் வருது. அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் வந்து அவங்களோட இன்டெலிஜென்ஸ் கிடையாது, அறிவு இல்லாததோ அந்த மாதிரி இல்லை, அவங்க சூழ்நிலை அப்படி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு அட்வைஸ் பண்ணுறது சாம்ஸ் மாதிரி ஊர்காக்கார் கேரக்டர், தப்பான அட்வைஸ் சொல்லித்தர்றது வந்து தப்பான டீச்சர், அந்த கார் டிரைவர் கமல்ன்ற ஜார்ஜ் மரியன் சார் இருக்காரு. அதே மாதிரி இவருக்கு பிரச்சனைன்னு போய் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் நிற்கும் போது அவங்களும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஸோ ஒரு மனுஷன் வேற என்ன தான் பண்ண முடியும், அவர் அவரோட சந்தர்ப்ப சூழ்நிலை. ஸோ அதோட ரெப்ரசன்டேஷன் தான் வெளியில் அவர் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸோட ரெப்ரசன்டேஷன் தான் இந்த மூணு கேரக்டர். ஸோ இவர் வந்து எல்லாத்தையுமே பொறுத்துப்பார். நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா அவர் எங்கேயுமே டென்ஷன் ஆக மாட்டார். அவர் வந்து ஒரு மாதிரி சப்மிசிவாக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் போவார். அவர் வெடிக்கிற ஒரு பாயிண்ட் வந்து அவங்க ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசின அப்புறம் அவரால் அதை ஏற்றுக்கவே முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆம்பளை வந்து தன்னை என்ன சொன்னாலும் மோஸ்ட்லி தாங்கி விட்டுருவாங்க. ஆனால் ஃபேமிலியை பற்றி யாராச்சும் பேசினா அடித்து கொன்றுவாங்க மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சவங்க. ஸோ நான் அதை அப்படி தான் பார்த்தேன். இப்போது அந்த சீன் எடுக்க போகும்போது எழுத போகும்போது அது வந்து ரொம்ப ஹீரோயிக்காக இருக்கணும் அப்படிலாம் நான் நினச்சேன், நான் எழுதலை. அது வந்து அது அந்த பையன் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிடுவான். அந்த சின்ன பையன் தினேஷ் வந்து கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் தான் பண்ணுவான். அவனுக்கு வந்து அப்பா மேலே இருந்த கோவம், அந்த பேங்க் மேனேஜர் மேலே இருந்த கோவம், அப்புறம் விஜய் டிவி ராமர் சாரும் இப்போ கொஞ்சம் வெறுப்பேற்றி விட்டுருப்பாரு. இந்த கோவம் எல்லாமே அவனுக்கு அங்கே போய் வெடிச்சிரும். ஸோ அவர் பக்கமும் நியாயம் இருக்கும், அந்த பூமர் அங்கிள் கேரக்டர் மேலேயும் நியாயம் இருக்கும். பட் அவ இவன் வார்த்தையை விட அவர் வார்த்தை விட இவன் வார்த்தை விட அவன் வார் அவர் வார்த்தை, பிரச்சனை இப்படி தான் நடக்கும். ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே அந்த ஸ்டேக்ஸை ஏற்றிட்டே போகிறது தான். அவர் வந்து ஒரு இடத்துல அந்த மாதிரி சொன்ன அப்புறம் இவர் இவர் அதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டார்.
அப்புறம் அந்த கதையை சொல்லும் போது இல்லை, அந்த பர்டிகுலர் இடத்துல அந்த ஒயர் அறுந்து விடும்னு சொல்லும்போது ஸ்க்ரீன் பிளே உங்கள்கிட்ட சொல்கிறான்ல, நீங்கள் என்ன நினச்சீங்க?
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு சோகமான நிகழ்வு அப்படின்னு நினச்சி, ஏன்னா நாங்கள் தேட்டரில் அப்படி நினச்சோம்.
இல்லை எனக்கு இல்லை எனக்கு அதில் அப்படி நினைக்கவே இல்லை.
நான் இல்லை, ஐயோ கதை போயிட்டு இருக்கேன், அந்த இடத்துல ஒரு சோகமான நிகழ்வு போல இருக்குன்னு.
எனக்கு அப்படி யோசிக்கவே இல்லை. ஏன்னா இவர் அப்படி எழுத மாட்டாருன்னு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா இவர் இவர் பிடிச்சிருக்குன்னு ப சொன்ன படங்கள், அப்புறம் இவர் இவர் லைஃப்பை இவர் பில்ட் பண்ணிக்கிட்ட விதம், அப்படி இருக்கிற இவர் வந்து இந்த இந்த பர்ஸ்பெக்டிவ்ல இந்த படத்தை எடுக்க மாட்டார் எனக்கு தோணுச்சு. ஆனால் அது நினைக்கல. இங்கே ஏதோ ஒன்று வேறு ஏதோ ஒன்று ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறாரு மட்டும் தான் இருந்துச்சு.
அது மட்டும் தான், வேற எதுவும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.